யார் ஒருவர் அம்பேத்கரையும் பெரியாரையும் ஏற்றுக்கொள்ளவில்லையோ, எந்த அரசியல் கட்சி அம்பேத்கரையும் பெரியாரையும் புறக்கணிக்கிறதோ அந்த அரசியல் கட்சியை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாதீர்கள் என்று பாபா சொன்னார்கள். சரி, ஓகே. பாபா இது மட்டும்தான் சொன்னாங்களா? வேற எதுவும் புரட்சிகரமான அரசியல் கருத்துக்களை இஸ்லாமிய சமூகத்துக்கு, தமிழ் சமூகத்துக்கு சொல்லலையா? அதே பழனி பாபா அவர்கள் தேர்தல் அரசியலில் திமுகவையும் அதிமுகவையும் ஆதரிக்க கூடாது என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் தனியாக ஒரு ஜிகாத் கமிட்டியை ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஆறு ஏழு ஆண்டுகள் கழித்து தொண்ணூற்றி ஆறில் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசும் பொழுது திமுகவையும் அதிமுகவையும் ஆதரிக்கக்கூடிய இஸ்லாமிய அரசியல் கட்சி மற்றும் இஸ்லாமிய தலைவர்களை மிகவும் கடுமையாக விமர்சித்துள்ளார். அவருடைய பாணியிலே சொல்வதாக இருந்தால், அதிமுகவை பிடிச்சி கழுவி நக்கி அவன், திமுகவை பிடிச்சி கழுவி நக்கி இவன், இப்படி நக்கி திங்கும் பிழைப்புவாதிகள் தான் இந்த சமூகத்தினுடைய தலைவர்கள் என்றால் இந்த சமூகத்தில் இருப்பதை விட இறந்து பிணமாய் போவது மேல் என்பதுதான் என்னுடைய கருத்து. இதை மாற்றி சொல்வதற்கு யாராவது இருக்கீங்களா அப்படின்னு சவால் விடுறாங்க பொது பொதுக்கூட்டத்தில். அப்போ பாபாவுடைய ஒரு கருத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு யாரோ ஒருத்தருக்கு நம்ம பதில் சொல்கிறோம் அப்படின்றதுக்காக சமூகத்தை அச்சமூட்டி எச்சரிக்கிறது இருக்கட்டும், அதையும் தாண்டி பழனி பாபா அவர்கள் கூறிய அத்துணை விடயங்களையும் எடுத்து பேசி சரியான ஒரு அரசியல் பாதையை தேர்ந்தெடுப்பது தான் பாபாவை நாம் முழுமையாக ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம் என்பதற்கு சாட்சியை தவிர, அவர் சொன்ன ஒரு விடயத்தை நம்மளுக்கு சாதகமாக எடுத்துக்கொண்டு ஒரு விடயத்தை விடுவது சரியல்லை. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூற்றி ஒம்பது விழுக்காடு மக்கள் திமுகவை சார்ந்து தான் இருக்கீங்க. அப்போ பழனி பாபா எதுக்கு நீங்கள் மேற்கோள் காமிக்கிறீங்க? நீங்கள் திமுகவை ஆதரிச்சுட்டு அதிமுக ஆதரிச்சுட்டு போங்க. அப்போ உங்கள் தேவைக்கு வந்து ஒரு புரட்சியாளனை, ஒரு போர் வீரனை, இந்த சமூகத்தினுடைய விடுதலைக்காக போராடியவரை, இந்த சமூகம் அரசியல் விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக தன்னுடைய மார்பிலே வெட்டுப்பட்டு உயிர் தியாகம் செய்தவரை உங்களுடைய அரசியல் தேவைக்காக, உங்களுடைய விடயத்துக்காக பயன்படுத்துவது என்பது அது ஒரு ஒரு அனுமதிக்க முடியாத ஒன்று. அப்படி நீங்கள் அப்படி செய்வீர்கள் என்றால் பழனி பாபாவை பற்றி பேசுவதற்கு நீங்கள் அருகதை அற்றவர்கள் என்றே நம்ம என்ன செய்யணும், புரிஞ்சு கொள்ள வேண்டும். பாபாவை யார் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறாரோ, யார் பாபாவுடைய அரசியல் பாதையிலே நடக்கிறாரோ, யார் பாபாவுடைய அரசியல்களை நினைவாக்க வேண்டும் என்று உண்மையாக போராடுகிறார்களோ அவர்கள் பின்னாடி இஸ்லாமிய சமூகமே, இஸ்லாமிய இளைஞர்களே, நீங்கள் அவர்களுக்கு அவர்களோடு நீங்கள் கைகோர்த்து நில்லுங்கள் என்று அறைகூவல் விடுகிறோம் இந்த காணொலி வாயிலாக.